ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதே சேம் டைம் அதை எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செய்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். கருணக்கிழங்கு மசியல் தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நான் வீடியோக்குள்ளே அதை சொல்லியிருக்கேன். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம், அதே மாதிரி நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறத நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கருணக்கிழங்கு மசியல் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரு 300லேருந்து 400 கிராம் கிட்ட வந்து கருணக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதோட தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா நீக்கிட்டு இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கருணக்கிழங்குல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, நியூட்ரியன்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகுது. உடம்புல வந்து டைஜஷன் சிஸ்டத்தை வந்து சீராக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வயிற்று பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இது வந்து க்யூர் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த கருணக்கிழங்கை வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இந்த கருணக்கிழங்குல. நீங்கள் வந்து இந்த மாதிரி மசியலாக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஆசையாகவும் சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ இந்த மசியல் வீடியோ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் இதோட தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அந்த கருணக்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அட் the same time இங்கே வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து துவரம் பருப்பை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். கருணக்கிழங்கை பாயில் பண்ணும்போது நல்லா கட் பண்ணிவிட்டு இதை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம துவரம் பருப்பையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கருணக்கிழங்க அதே மாதிரி நல்ல பீசஸாக கட் பண்ணி பாருங்கள். தண்ணி விட்டு நல்லா உப்பு மஞ்சள் பொடி ரெண்டுமே போட்டுட்டு நல்லா மசிய வச்சு நல்லா அதை மசியணும், கருணக்கிழங்கு மசியணும். அந்த அளவுக்கு நல்லா இதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அதே சேம் டைம் நம்ம எடுத்து வச்ச துவரம் பருப்பையும் வெறும் மஞ்சள் பொடி மட்டும் போட்டு அதையும் வந்து நம்ம வேக வச்சு வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இந்த தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு இந்த கருணக்கிழங்கு ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு பாருங்கள், கருணக்கிழங்கை வந்து நல்லா ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு மேஷரை வச்சு இதை வந்து நம்ம நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா அது மசிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக மேஷ் பண்ண முடியும். இல்லை வந்து ஒரு கரண்டியை வச்சு கூட நீங்கள் வந்து இதை நல்லா மசிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் மேஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கருணக்கிழங்கு மசியலைங்கிறதுனால நல்லா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நம்ம மசிச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். நான் சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் இது வந்து இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி போட்டால் தான் இந்த ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா தாளித்ததும் நம்ம மசிச்சு வச்சுருந்த இந்த கருணக்கிழங்கை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கருணக்கிழங்குல இந்த ரெசிபி பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கருணக்கிழங்கு வந்து நல்லா அந்த தாளிச்சதோடு நல்லா சேர்ற மாதிரி ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு நல்லா புளியை கரைச்சி பாருங்கள், இந்த மாதிரி புளித்தண்ணியை ரெடி பண்ணி அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து இந்த கருணக்கிழங்கு இதோட சேர்ந்து வரட்டும். இந்த புளித்தண்ணியோட அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த கட்டி தட்டி இல்லாமல் நல்லா ஃபஸ்ட்டு மசிச்சு விட்டுக்கோங்க, நல்லா சேரட்டும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து இந்த கருணக்கிழங்கு வேக வைக்கும் போதே உப்பு போட்டு தான் வேக வச்சுருந்தோம். இப்போ வந்து இதில் நம்ம புளித்தண்ணி, பருப்பு இதெல்லாம் ஆட் பண்ண போகிறனால எவ்வளோ உப்பு தேவையோ கொஞ்சமாக நீங்கள் வந்து பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பருப்பை சேர்த்துடலாம். ஆல்ரெடி இந்த பருப்பை மஞ்சள் பொடி போட்டு பாயில் பண்ணி வச்சுருந்ததையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கொதி வரணும். புளித்தண்ணி, பருப்பு எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுது. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு கப் வந்து தேங்காய் துருவலை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து ஒரு பீஸ் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாம். தேங்காய் வெல்லம் சேர்த்தோன்னே ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து ஃபைனாக சாப் பண்ணி அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தால் நம்மளோட சூப்பரான ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான கருணக்கிழங்கு மசியல் வந்து ரெடி ஆகிடுது. இது வந்து நீங்கள் சாதத்தில் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக எல்லோரும் கருணக்கிழங்கு வாங்கினீங்கன்னா இந்த மசியலை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிஷ். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.